ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சுகமாயிருப்பீர்களாக, தைரியமாய், மன மகிழ்ச்சியாய், ஆசீர்வாதமாயிருப்பீர்களாக. இந்த புதன்கிழமை காலையிலே யோசுவாவின் புஸ்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வார்த்தைகளை நாம் தியானிப்போம். யோசுவாவின் புஸ்தகத்தின் இருபத்தி நாலாம் அதிகாரம் மிக விசேஷமான ஒரு அதிகாரம். அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் நடத்தி வந்த வரப்பட்ட வழிகள் எல்லாவற்றையும் மிக அழகாய் யோசுவா சொல்லுகிறான். இப்படிப்பட்ட தேவனை விட்டு விலகி விடாதபடி ஜாக்கிரதையாய் நீங்கள் கர்த்தரை தொடர வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும், அவரை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லிவிட்டு பதிமூன்றாம் வசனத்தில் சொன்னார், நீங்கள் பண்படுத்தாத தேசத்தையும் நீங்கள் கட்டாத பட்டணங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன், அவைகளில் குடியிருக்கிறீர்கள். நீங்கள் நடாத திராட்சை தோட்டங்களின் பலனையும் ஒலிவ தோப்புகளின் பலனையும் புசிக்கிறீர்கள் என்றார். இதெல்லாம் தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு செய்த காரியத்தை இந்த இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் பட்டியலிட்டு பதினாலாம் வசனத்தில் வரும்போது சொன்னார், ஆகையால் தேவன் இத்தனை காரியங்கள் உங்களுக்கு செய்திருக்கிறது நீங்கள் காண்கின்றபடியால் நீங்கள் கர்த்தருக்கு பயப்பட வேண்டும், அவரை உத்தமும் உண்மையுமாய் சேவிக்க வேண்டும். உங்கள் பிதாக்கள் நதிக்கு அப்புறத்திலும் எகிப்திலும் சேவித்த தேவர்களை அகற்றிவிட்டு கர்த்தரை சேவிக்க வேண்டும். அப்படி சொல்லிட்டு இன்னும் தொடர்ந்து சொன்னார், அப்படி சேவிக்கிறது உங்களுக்கு கஷ்டமானால் பின்ன யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள். யோசுவா சொல்கிறான், நானும் என் வீட்டாருமோவென்றால் நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம். இதை கேட்ட ஜனங்கள் ஒரு நல்ல தீர்மானம் எடுத்தார்கள். என்னவென்று கேட்டால், நாங்களும் கர்த்தரையே சேவிப்போம், வேறு தேவர்களை சேவிக்கும்படி கர்த்தரை விட்டு விலகுகிற காரியம் எங்களுக்கு தூரமாக இருப்பதாக. அதை சொல்லிட்டு அவங்களும் நினைவு கூறுகிறார்கள், நம்மையும் நம்முடைய பிதாக்களையும் அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணி நம்முடைய கண்களுக்கு முன்பாக பெரிய அடையாளங்களை செய்து நாம் நடந்து வந்த எல்லா ப வழியிலும் நாம் கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்குள்ளும் நம்மை காப்பாற்றினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாமே. என்ன பியூட்டிஃபுல் டெஸ்டிமனி! இன்றைக்கு காலை வேளையில் நீங்களும் நானும் அந்த சாட்சி சொல்ல முடியுமா? நம்முடைய பிதாக்களையும் நம்மையும் அடிமைத்தன வீட்டிலிருந்து கர்த்தர் புறப்பட பண்ணினார். நம்முடைய கண்களுக்கு முன்பாக பெரிய அடையாளங்களை செய்தார். நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் எல்லா ஜனங்களுக்குள்ளும் நம்மை காப்பாற்றினார். இவர்தான் நாம் ஆராதிக்கிற தேவன். இப்படித்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் சொன்னார்கள்.
அந்த வார்த்தைகளை இன்றைக்கு காலையில் நானும் நீங்களும் சொல்ல முடியுமா? நிச்சயமாய் சொல்ல முடியும். நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பி பார்த்தால், மனுஷர் நமக்கு ஒத்தாசை செய்ய முடியாத நேரத்தில், வைத்தியர்கள் நமக்கு ஒத்தாசை செய்ய முடியாத நேரத்தில், சொந்த பந்தங்கள் நமக்கு ஒத்தாசை செய்ய முடியாத நேரங்களில் அவரை நோக்கி பார்த்த பொழுது நம்முடைய முகங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி ஒத்தாசை செய்தவர் அவர் ஒருவரே. இவரை விட்டு விலகுகிற காரியம் நமக்கு தூரமாக இருப்பதாக. ஆகையினால்தான் எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் சொல்லியிருக்கிறது, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள இருதயம் உங்களுக்குள் உண்டாகாதபடி உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அவ்விதமாக நம்மை பாதுகாத்துக் கொள்ளுமா? ஒரு முறை கூட ஒவ்வொரு நாளும் திரும்பி பார்த்து கர்த்தர் செய்த காரியங்களை நினைப்போம், நடத்தி வந்த வழிகளை நினைப்போம். உங்களுக்குள்ளும் மற்ற ஜனங்களுக்குள்ளும் கர்த்தர் நடத்தி வந்ததை நினைப்போம். தீர்மானமாய் சொல்லுவோம், உம்மை விட்டு வேற நாங்கள் எங்கே போவோம்? Glory to God. உம்மை விட்டு நாங்கள் எங்கே போவோம்? உம்மை விட்டு நாங்கள் எங்கே போவோம்? உம்மையே நாங்கள் ஆராதிப்போம். இந்த விதமான ஒரு நல்ல தீர்மானத்தில் இந்த நாள் முழுவதும் கர்த்தர் நம்மை நடத்துவாராக. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் திரும்பி பார்க்கிறோம், உம்மை அல்லாதபடி இந்த காரியத்தை எங்களுக்கு யாரும் செய்திருக்க முடியாது. முன்னோக்கி பார்க்கிறோம், உம்மை அன்றி வேற யாரையும் நாங்கள் கரங்கள் எடுத்து கும்பிட மாட்டோம். நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொன்ன யோசுவாவின் வார்த்தைகளை நாங்களும் இந்த காலை வேளையில் அறிக்கை எடுக்கிறோம். அப்படி செய்ய எங்களுக்கு ஒத்தாசை செய்யும், உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you as you and your family serve the living God. நீங்களும் உங்கள் குடும்பத்தார் கர்த்தரையே சேவிக்க கர்த்தர் தொடர்ந்து உதவி செய்வாராக. God bless you again and again and again. Amen.